சார், இப்ப அந்த பாமக அது கரெக்டா வந்து அது எதுல போய் முடியும் சார்? அது
நான் பளிச்சுன்னு தான் சொல்லுவேன் எப்பவுமே. அது ஆனால் ரொம்ப கசப்பாயிடுது, ரொம்ப விக்ரஸாக போயிடக்கூடாது. இப்போதைக்கு நான் நினைக்கிறேன் வந்து உங்க தைரியமா நீங்க போடுவீங்கல்ல, நான் நினைக்கிறேன் அநேகமாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து அன்புமணி வந்து தலைவர் பதவி வந்து நீக்கிட்டு சவுக்கு சங்கரை போட்டுருவாருன்னு நான் நினைக்கிறேன்.
போடுறேன் சார். ம். ஓ.
ராமதாஸ்.
ம்.
ஏன்னா அப்படிதான் சில காட்சிலாம் இருக்கு.
ஒரு இன்டர்வியூ எடுத்ததுக்காகலாம் தலைவர் பதவி கொடுக்க முடியுமா?
அதான் சார், சவுக்கு சங்கரை வந்து ஒரு வேளை வந்து நம்ம வந்து அடுத்த என் மகன் வந்து இப்போ இன்னும் ராமதாஸ் ஒன்னே ஒன்று தான் செய்யலை, சொல்லலை, அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் கேட்கறதுக்கு.
ம்.
இன்னும் ஒன்னே ஒன்று தான் சொல்ல அன்புமணி.
தத்தெடுக்கலையோ ஒருவேளை?
ஆஹா, அன்புமணி இன்னும் ஒன்னே ஒன்று தான் சொல்ல, நீ முதல்ல வந்து என் பேரை கூட சேர்த்து போட்டுக்காதுன்னு சொல்லிட்டாரு.
ஆமா, எஸ்.
இனிஷியல் ஒன்றா போட்டுக்கன்ட்டாரு.
நடைபயணத்துக்கு எஸ்.
இப்போ அடுத்த கட்டம் இனிஷியல் கூட நீ போடாதுன்னு சொல்லுவாருன்னு நான் நினைக்கிறேன் அநேகமா. இதுக்கு மேலே என்ன கேட்காது, இல்லை இதுக்கு மேலே என்ன கேட்காதீங்க, அப்படிதான் இருக்கு.
இல்ல, அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. <laughs>
ஏமா என்ன இருந்தாலும் ஒரு லிமிட் இருக்குல்லம்மா. ஒரு மனுஷனை வந்து அவர் மகனா இருக்கட்டும் யாருன்னா இருக்கட்டும் ஒரு அளவு இருக்குல்ல. உங்க குடும்ப பிரச்சனையை வந்து நீங்க வந்து குடும்பத்துல தீர்த்துக்காம ஒரே புள்ள ஏதோ குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா தள்ளு முள்ளு எல்லா குடும்பத்தும் நடக்கும்.
ம். எங்க சார் ஆரம்பிச்சது இந்த முரண்பாடு?
இது ஒரு ஒரு குடும்பத்தை கேன்சர் மாதிரி இருக்குமா இதெல்லாம்.
ம்.
இதெல்லாம் பெரியவங்க தான் வந்து என்ன செய்யணும், இந்த கேன்சர் டெவலப் ஆகாத அளவுக்கு நடந்துக்கணும்.
ம்.
பிடிக்கலையா ஒருத்தர் ஒருத்தர் பார்க்காம போயிருங்க.
ம்.
குடும்பத்துக்குள்ளேயே இருந்தா கூட சரி, ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்காம கூட இருந்துருங்க.
ம்.
ஆனா அசிங்கப்படுத்துறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது பண்ணக்கூடாதுல்ல.
ம். இந்த ஒட்டு கேட்கிற கருவியெல்லாம் கொண்டு ஃபிக்ஸ் பண்ணது.
அதெல்லாம் அதுதான் ஏமா இந்த ஒட்டு கேட்கிற கறி வைக்கிறான், அதை வைக்கிறான், இதை வைக்கிறான், தண்ணி தூக்கி அடிச்சான், மூஞ்சில அடிச்சான், இதை பண்ணா அதை பண்ணா, இதெல்லாம் வேற. கட்சியை கழிச்சு விட்டு போங்க.
ம்.
கட்சியை கழிச்சு விட்டுட்டு எங்க சொத்து பத்துலாம் கிடையாது உனக்கு அப்படின்னு சொல்லி விட்டு போயிட்டாரு.
ம். ம்.
அவர் என்ன பண்ணிட்டு போறாரு? சும்மா வந்து தனம் உட்கார வச்சுன்னா அவன் என்னமோ பெரிய யோகிய மாதிரி அவனை கூட்டு உட்கார வச்சுன்னா, அவனே பொண்டாட்டி வச்சு வாழாதவன் வந்து பிள்ளைகளை நடு ரோட்டில் விட்டவன், அவனை கூட்டு உட்கார வச்சு பேசிக்கிட்டு வந்து நீ வந்து ஒரு கதை அழுது.
ம்.
நீ ஒரு பெரிய மனுஷனா நீ? நான் கேட்குறேன், யாரை பத்தி யாருக்கிட்ட பேசுறது, புறம் பேசுறது? ஆளா கிடைக்கல உங்களுக்கு? சொல்லுங்க. சவுக்கு சங்கர் யாரு?
அவரு ஒரு இன்டர்வியூ எடுக்க போயிருக்காரு.
கிழிச்சாரு. இங்க புழுவுக்கும் மண்புழுக்கும் என்ன வித்தியாசம்? வாயை கலட்டிங்க வாங்க.
<laughs>
புழுவுக்கும் மண்புழுக்கும் வந்து இந்த சாக்கடை புழுக்கும் மண்புழுக்கும் என்ன வித்தியாசம்? மண்புழு வந்து இயற்கை தாவரங்கள், தழை, செடி கொடி இதெல்லாம் வந்து விழுந்து அதெல்லாம் மக்கி மண்ணாகி உரமாகி அந்த உரத்துலேருந்து வரக்கூடிய அந்த செல்கள் மூலமாக வர்றது தான் அந்த அதுதான் மண்புழு.
ஆ. இலைத்தலை. விவசாயத்தையும் பாதுகாக்கிற ஒரு விடயமாக இருக்கு. ம்.
சாக்கடை புழுன்னு கேட்டினா முழுக்க முழுக்க மனித இந்திரியங்களால் வந்து எச்சங்களால் மிச்சங்களால் உருவாகிறது தான் சாக்கடை புழு. சரியா? இப்ப சவுக்கு சங்கர் யாருன்றது நீங்களே முடிவு பண்ணீங்க,
சார் நான் முடிவு பண்ண மாட்டேன் சார்.
நீங்களே முடிவு பண்ணீங்க.
உங்களோட பார்வை நீங்க சொல்லிட்டீங்க.
நான் சொல்றது என்ன தெரியுமாம்மா, ராமதாஸ் அவர்களுக்கு நான் சொல்றேன், ரொம்ப மரியாதை இருக்கு. அவர் வந்து ஒரு பெரிய பெரிய தலைவர், ஒரு கான்ஷிராம்க்கு ஈக்குவலாக பார்க்கப்பட்ட தலைவர், பால் தாக்கரேக்கு ஈக்குவலாக பார்க்கப்பட்ட தலைவர். எவ்வளோ பெரிய தலைவர். நீங்க என்ன குறைகள் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சம்மந்தப்பட்ட நபரை கூப்பிட்டு வச்சு கூட நீங்க வந்து செருப்பால் அடிச்சிடலாம். நீங்க பண்றது இருக்கு பார்த்தீங்களா, டாக்டர் ராமதாஸ் நேரத்தெல்லாம் என்னால் பார்க்க முடியாமல் கடந்து போயிட்டேன், ஆஃப் பண்ணிட்டேன். எப்போ எவ்வளோ பெரிய வந்து கொடூரமான காட்சிகளை கூட நம்ம வந்து சகிச்சுக்கிட்டு பார்ப்போம். பட் ராமதாஸ் அவர்கள் வந்து பேசுனது இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து அதுவும் இன்ஸ்டால்மெண்ட்ல வந்து அவர் பேசக்கூடிய விஷயங்கள் இருக்கு பாருங்க. அதுவும் சவுக்கு சங்கர்கிட்ட உட்காந்து நீங்க பேசுறீங்களே, அது வந்து தகுமான்னு கேட்கறேன் நான். எதுக்கு இந்த நேர்காணல் நான் கேட்கிறேன்?
இந்த வாய்ப்பை கொடுத்தது அன்புமணி ராமதாஸ் ஐயா தானே.
வன்னியர்கள் என்னை கேட்டா நான் உச்சபட்சம்னு வார்த்தை சொல்றேன், அதை தாண்டி போயிருங்க, நீங்க இதுக்கு மேல கேட்காதுங்க. இதை தாண்டி நீங்க வந்து அன்புமணியை நீங்க கொச்சைப்படுத்துறது அந்த வன்னியர் சமூகத்தையே கொச்சைப்படுத்துற மாதிரி டாக்டர் ராமதாஸ், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். இவர் சொல்லக்கூடிய அத்தனையும் குடும்பங்கள்ல நடக்கிறது. குடும்பங்கள்ல பல தள்ளுமுள்ளுகள் இருக்கு. அப்பா வந்து பிள்ளைய அடிச்சதோ பிள்ளைய வந்து அப்பா அடிச்சதெல்லாம் பெரிய இது கிடையாது. அம்மாவுக்கு சோறு போடாத பிள்ளைகள் இருக்கிறாங்க, எல்லா குடும்பத்திலும் இருக்கிறாங்க. அப்பா அம்மா அனாதாசிரமத்தை கொண்டு போய் விட்டவங்க இருக்கிறாங்க. பல விஷயங்கள் ஒரு குடும்பத்துல இருக்குமா. இதை தாண்டி நீங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க யாராவது இங்க ஒருத்தர் வந்து சகிச்சுக்கிட்டு போகணும். இதை நீங்க வந்து கூப்பிட்டு வச்சு நீங்க வந்து ஒரு நேர்காணலை வந்து கூப்பிட்டு வச்சு ஒருத்தர்கிட்ட நீங்க பேசுறீங்களே, அசிங்கமா இல்ல இது? ஒட்டுமொத்தமா அந்த சமூகத்தையே அசிங்கப்படுத்துற மாதிரி நான் நினைக்கிறேன். அது தப்பா கூட இருக்கட்டும்.
ஒரு விடயம் வந்து தெளிவா சொல்றாங்க மருத்துவர் ஐயா. என்ன சொல்றாங்கன்னா, கலைஞர் மாதிரி நான் என்னோட வாழ்க்கை முடிகிற வரைக்கும் நானே தலைவரா இருந்துட்டு போறேன், நீ ஸ்டாலின் மாதிரி கொஞ்சம் பொறுமையா இருக்கு, என்னோட காலத்துக்கு அப்புறம் எல்லாமே உனக்கு தானே.
நான் என்ன சொல்றேன்னா, இது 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 வந்து நீங்க வந்து யாராவது மீடியேஷன் வச்சு பேசி முடிவெடுக்கலாமா?
ஏன் அன்புமணி ராமதாஸ்க்கு இந்த பொறுமை இல்லை சார்?
சும்மா இதெல்லாம் வந்து யாராவது மீடியேட்டர் வச்சு பேசி முடிவெடுங்க. அங்க முலாயம் சிங் யாதவ் கூட தான் வந்து பிரச்சனையாச்சு. அதுக்கப்புறம் ஒரு சுச்சுவேஷன்ல முடிஞ்சிருச்சு இல்ல. இதெல்லாம் வந்து நீங்க ஏன் ரிட்டையர் ஆகக்கூடாது நான் கேட்கறேன். உங்களுக்கு எதுக்கு இவ்வளவு காலம் கழிச்சு பதவி ஆசை நான் கேட்கறேன், சொல்லுங்க, அது சொல்லுங்க.
பாஜக கூட்டணி வேணாம்னு நினைக்கிறாங்க,
ஏங்க கூட்டணி வேணாம் இங்க அதெல்லாம் விடுங்க. உங்களுக்கு எதுக்கு பதவி ஆசை? நீங்க யார்கிட்டயும் கூட்டணி போகாதவங்களா நீங்க கடந்த காலத்துல? நான் கேட்கறேன்.
வச்சிருக்காங்க.
பின்ன நீங்க தான் ரிட்டையர் ஆகுங்களா என்ன இப்ப? அதனால விட்டு கொடுத்து போங்க சார். நீங்க இப்போ நாமளே வந்து சில பொறுப்புகளை பிள்ளைகள்கிட்ட விட்டுறலாமா நான் கேட்கறேன். ஒரு வயசுக்கு ஏற்ற அளவு வந்த பிறகு என்ன பிள்ளைகள் இந்த பொறுப்பு எடுத்துக்கிட்டா விட்டுருங்க.
இன்னைக்கு மூத்த நிர்வாகிகள்லாம் மருத்துவர் ஐயா பக்கத்துலதான் நிக்கிறாங்க.
மா அந்த காக்கா கூட்டங்களை பத்தி பேசாதீங்க. அவனுங்க எல்லாம் திடீர்னு இங்கே இருக்கிறானுங்க, அப்படியே ஒரு 10 பேருக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அங்கே ஊர்வலத்துக்கு நடந்து கூட நடந்து போயிட்டு இருக்கிறானுங்க. சும்மா அதெல்லாம் சொல்லாதீங்க. இங்க பிரச்சனையே வந்து டாக்டர் ராமதாஸ் தான் வந்து வயசாயிடுச்சு விட்டுருங்க. அவருக்கு வயசாகுதுங்க, 60 வயசாயிடுச்சுங்க.
ம்.
குழந்தையா சின்ன பையனா அவரு அன்புமணி.
குடும்ப நபர்களை வந்து அரசியலுக்குள்ள கொண்டு வர வேணான்றது ஒரு கொள்கையா இருந்திருக்கு சார்.
ஏங்க அதெல்லாம் இந்த கதையெல்லாம் இவர் சொல்றதுக்கு தகுதியே கிடையாதுன்னு நான் சொல்றேன். யாருக்கு குடும்ப உறுப்பினர் கொண்டு வரலாம்? யார் வந்தா என்ன? ஆண் வரலாம், பெண் வரக்கூடாதா?
ம்.
அப்போ மற்ற குடும்பத்திலிருந்து மட்டும் பெண்கள் வரலாமா? கட்சியில் இருக்க மற்ற தொண்டர்கள் குடும்பத்திலிருந்து பெண்கள் வரலாமா? நீ கூட்டம் கூட்டுறதுக்கு மட்டும் பெண்கள் வரலாமா? உன் குடும்பத்தில் இருக்கவங்க மட்டும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்க கதை. இவர் மட்டும் வந்து சின்ன தம்பி படத்துல வர வந்து ராதாரவி மாதிரி வந்து குடும்ப பொண்ணுல வச்சுப்பாரு, நல்லா இருக்க.
அதற்கடுத்து பேச
ஊர்ல இருக்க பின்ன என்ன ஊர்ல இருக்கிற பொம்பளைங்கெல்லாம் வந்து கட்சி கூட்டத்துக்கு வரணும். ஆனா இவர் மருமக மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்கு போகக்கூடாது, அரசியலுக்கு வரக்கூடாது. நாங்க இது இவர் சொல்லக்கூடியது எல்லாமே வந்து ஒரு என்ன சொல்றது வந்து ரொம்ப சில்லறத்தனமான குற்றச்சாட்டுகள். ஒரு லிமிட் இருக்கு, அந்த லிமிட்டை தாண்டாருன்னு நான் நினைக்கிறேன். இதன் மூலமா நீங்க வந்து அன்புமணியை அவமானப்படுத்துறது மூலமா வன்னிய சமூகத்தை வந்து டாக்டர் ராமதாஸ் அவமானப்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. அதுவும் நான் நேற்றைய நேர்காணல் வந்து நான் ஸ்ட்ராங்கா சொல்றேன். ஏங்க போய் போய் அவனை கூட்டின்னு வந்து உட்கார வச்சுக்கிட்டு கிட்ட அவன் ஒன்றும் பெரிய மத்தியஸ்தர் மாதிரி அவன் வந்து கேள்வி கேட்க அவங்ககிட்ட போய் புலம்பிட்டு இருக்கீங்க நீங்க. அவன் எப்படிப்பட்ட ஆளுன்னு கேட்டா வந்து சுப்ரீம் கோர்ட்ல இருந்து லோக்கல் கோர்ட்ல இருந்து முத்திரை குத்தி வச்சிருக்கான். அவன் யாருன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு மீடியா வச்சிருக்கான், ஏதோ உட்கார வச்சு பேசி கிடக்குறான். அவனே பொண்டாட்டி பிள்ளைங்க நடு ரோட்ல விட்டோம், அவங்ககிட்ட போய் பிள்ளைய பத்தி குறை சொல்லிட்டு கிடக்குறீங்க. நான் கேட்கறேன்,
சார், ஏடிஎம்கேயோட பலமே இன்னைக்கு சவுக்கு சங்கர் தான்.
ரொம்ப கண்டிக்கத்தகுந்தது. ஏனுங்க என்ன வேணா இருந்துட்டு போட்டோம், குப்பை குப்பை தான், என்ன வேணா இருக்கட்டும், சொல்ல வேணாம்.
ஏடிஎம்கேயோட பலமே இன்னைக்கு சவுக்கு சங்கர்.
வட சென்னையில வந்து குப்பை ஒரு மாதிரி இருக்குன்னா அங்க வாழக்கூடிய மக்கள் கல்ச்சர் அப்படி. மத்திய சென்னையில வந்து குப்பை ஒரு மாதிரி இருக்குன்னா அங்க வாழக்கூடிய மக்களுடைய கல்ச்சர் அப்படி. தென் சென்னையில ஒரு மாதிரி இருக்கும், அங்க வந்து குப்பை. அதான் சொல்றேன், மீர் சாஹிப்பேட்டையில வந்து குப்பை ஒரு மாதிரி இருக்கும், ட்ரிப்ளிகேன் மீர் சாஹிப்பேட்டையில. அதே ட்ரிப்ளிகேன் வந்து நீலி வீராசாமி ஸ்ட்ரீட்னு ஒன்று இருக்கு பக்கத்துல, அங்க வந்தீங்கன்னா அங்க குப்பை வேற மாதிரி இருக்கும். மக்கள் வாழக்கூடிய வந்து மக்களை பொறுத்து தான் குப்பை.
சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி போதும் சார்.
போதும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு விளக்கம்.
இறுதியாக ஒரே ஒரு கேள்விதான். சி.வி. சண்முகத்துக்கு 10 லட்சம் ரூபாய் அபராதம் போட்டாங்க சார்.
அவருக்கு இது அவரு நான் CV Shanmugam பொறுத்த வரைக்கும் ஒரு சட்ட அமைச்சராக இருந்திருக்கிறார். அவர் நினைச்சா வந்து கை தட்டினா வந்து 100 வக்கீல்கள் வந்து அவர் வீட்டு வாசல்ல நிற்பாங்க.
ம்.
அவ்வளோ பணபலம் பொருந்திய ஒரு மனிதர். ஒரு ஒரு வழக்கை கொண்டு போகும்போது குறைஞ்சபட்சம் மனசாட்சி ஒப்புக்கணும். ஒரு வழக்கை கொண்டு போகும்போது உங்களுடன் ஸ்டாலின்ற அந்த திட்டத்தை வந்து இவர் வந்து எதிர்க்கிறேன்னு சொல்லும் போது அப்போ நான் ஒரே ஒரு கேள்விதான் எனக்கு தெரியல.
ம்.
கலைஞர் காப்பீட்டு திட்டம்னு கொண்டு வந்தாங்கல்ல, அப்போ வந்து ஏன் வந்து அதை வந்து எதிர்க்கல நீங்க சொல்லுங்க?
எஸ்.
இவங்க உங்களோட ஸ்டாலின் ஒரு திட்டம் வரும்போது நீங்க வந்து அதை வந்து எதிர்க்கிறீங்க.
ம்
அப்போ நீங்க சொல்லுவீங்க என்னன்னு கேட்டா, அது கலைஞர் காப்பீட்டு திட்டம்னா அவர் வந்து அவர் இறந்துட்டாரு, அதனால வந்து அந்த திட்டத்துக்கு அந்த பேர் வச்சுட்டாங்க, நாங்கள் இறந்து போனாலும் நாங்கள் கண்டுக்கல அப்படின்னு கூட நீங்க சொல்லலாம்.
ம்
அப்போ அம்மா உணவக திட்டம் வந்து அம்மா உயிரோடு இருக்கும் போது வந்தது.
ஆமா, நிறைய வந்தது சார். அம்மா சிமெண்ட், அம்மா தண்ணீர்.
அப்ப அம்மா கிட்ட சொல்லிருந்தல நீங்க, அம்மா அம்மா நீங்க வந்து உயிரோட இருக்கீங்களா?
அம்மா என்பது வந்து ஜெயலலிதா அம்மாவை வந்து தனிப்பட்ட பெயர் அல்ல. இது ஸ்டாலின் என்பது
இது நீங்க ஒரு காரணமா சொல்லலாம், நீங்க ஒரு அறிவாளியா நீங்க நினைச்சிட்டு சொல்லலாம். ஆனா அம்மானா யாருக்குன்னு உலகத்துக்கே தெரியும். அந்த திட்டம் கொண்டு வரும்போது அம்மா உணவகம், அம்மா குடிநீர், அம்மா வந்து எல்லாமே இருக்கு.
சிமெண்ட் கொண்டு வந்தாங்க.
இது எல்லாமே வந்து கேட்டா வந்து யாருடைய அம்மா சொல்லுங்க, யாருடைய அம்மா? எல்லாமே ஜெயலலிதா அவர்களுடைய அந்த பட்டப்பெயரான அந்த பெயரை வச்சுதான் அம்மா உணவு. அதே மாதிரி தான் கலைஞர் வந்து காப்பீட்டு திட்டமா அப்படிதான் வந்தது. இங்க உயிரோடு இருந்தாங்க இல்லைன்னு சொல்றதுக்கு யாருக்கு உரிமை இருக்கோ இல்லையோ, அதிமுக உரிமை இல்லை. ஏன்னா அம்மா இறந்த பிறகு அம்மா உணவக திட்டம் கொண்டு வந்தீங்கன்னா நீங்க சொல்லலாம், அவர் கலைஞர் காப்பீட்டு திட்டம் கொண்டு வந்தார், இவங்க அம்மா உணவக திட்டம் கொண்டு வந்தாங்கன்னு சொல்லலாம்.
இருக்கும்போது தான் சார் எல்லா திட்டமே வந்தது.
அவங்க உயிரோடு இருக்கும்போது தான் திட்டம் வந்து. அப்ப ஸ்டாலினும் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு முதலமைச்சர் இருக்கிறது, அவர் பேர்ல வந்து ஒரு திட்டம் இருக்கு. இது எதுக்கு இது வந்து ஒரு சார் வரி பணம் அப்புறம் சொறி பணம் இதெல்லாம் சொல்லக்கூடாது.
மக்களோட வரி பணம் தானே.
நான் சொல்றது அதுவும் தான் நான் சொல்றேன். அது மட்டும் நான் ஆகாயத்துல கொட்டுச்சு பணம், அம்மா உணவகத்துக்கும் வரி பணம் தானே.
ம்
ஆக மொத்தம் உயிரோடு இருந்தவங்க இல்லைன்னு கிடையாது. ஒரு முதலமைச்சர்ன்ற அந்த இடத்துல வந்து இருக்கிறாங்க, அவங்க பெயரை வந்து ஒரு திட்டத்துக்கு போட்டுக்கிறாங்க. மோடி சொல்ல முடியுமா? நீங்க
ம்
மோடி சொல்ல முடியாது. அதுதான் இங்க பிரச்சனை இருக்கு. அதை நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஒருவேளை அப்பா சொல்றாங்க இல்லையா, அப்பான்னு வச்சிருக்கலாமோ?
அம்மா, அப்துல் கலாம் பேர்ல பல திட்டம், வாஜ்பாய் பேர்ல திட்டம் இருக்குமா?
ம் ம்
வாஜ்பாய் பேர்ல திட்டம் இருக்கு, மோடி பேர்ல கூட. நான் என்ன சொன்னேன், ஒரு நாட்டை ஆளக்கூடிய ஒரு அந்தஸ்துக்கு போயிட்டாங்க. அவங்க பேரை வந்து பயன்படுத்தி ஒரு பெரிய ஒரு குற்றமே கிடையாது. இதை வந்து நீங்க கொண்டு போறதுனால என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
ம்
இதை உங்களோட ஸ்டாலின் வந்து ஒரு திட்டம், அந்த பிராண்ட், அது ஒரு கௌரவ பிரச்சனை தானே உங்களுக்கு தவிர, அந்த திட்டம் சரியா செயல்பட்டா நல்ல பேரு, அந்த திட்டத்துல செயல்படலைன்னா அப்படியே நெகட்டிவ் ஆயிடும் அது.
ம் ம்
இப்போ உங்களோட ஸ்டாலின் திட்டம் வந்து வெற்றிகரமா போயிட்டு இருக்கு, அங்க வேலைகள் உடனே நடக்குது அப்படிங்கும்போது அந்த பேருக்கும் வந்து ஒரு இருக்குன்னா ஒரு புகழ் இருக்கு.
ம்
இல்லைன்னா அந்த திட்டத்தையே திட்டுவாங்கல்ல.
ம் கண்டிப்பா.
அப்ப திட்டமா என்ன, உங்களோட ஸ்டாலின் திட்டத்துக்கு போனுங்க, அந்த வந்து பார்த்தா எனக்கு எந்த வேலையும் நடக்கலைங்க. அப்போ நீங்க திட்டத்தை தான் நீங்க வந்து கூர்ந்து நீங்க என்ன சொல்லணும், உங்களோட ஸ்டாலின் ஒரு திட்டம் வச்சாருங்க, அந்த திட்டத்துல எந்த எந்த பயனாளிகளுக்கும் பிரச்சனை இதுவே வேலையே நடக்கலைங்க, வேஸ்ட்டுங்க அது.
நெகட்டிவா மாறுறதுக்கும். ம்
திட்டத்தை நீங்க குறை சொல்லிங்களா?
ம்
திட்டத்தோட பேரை வந்து நோண்டிக்கிட்டு போனீங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு. ஓங்கி ஒரு நறுக்குன்னு தலையில கொட்டினதுல இன்னும் ஒரு அரை அடி கம்மியாயிட்டாரு அண்ணா, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை, அவ்வளவுதான். நான் சொல்றது என்னன்னா, இது வந்து அசிங்கம் தானே. நீதிமன்றத்துல உங்களை வழக்கை டிஸ்மிஸ் பண்றதுன்னா வேறமா,
ம்
வழக்கை டிஸ்மிஸ் பண்றது வேற, நீதிமன்றத்தை வந்து பார்த்தீங்கன்னா அபராதம் என்பது வந்து பாத்தீங்கன்னா உங்களை சரியா வந்து கோர்ட் வந்து அடையாளம் காணிச்சு.
அபராதம் போடுறது என்பது
இப்ப புரியுதுங்களா?
ம்
எப்பயுமே வழக்கமா சொல்லுவாங்க, உங்க ஆட்டமெல்லாம் இங்கதான், எங்க செக்ரட்டரியேட்ல
ம்
நீங்க வந்து எப்படி கையை மடிச்சு விட்டுக்கிட்டு இதெல்லாம் இங்க, இது செக்ரட்டரியேட்ல. கோயில் ஒன்று ஒரு படத்துல வந்தது, உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு டிஎன்ஏன்னு ஒரு படம் இப்போ ரீசெண்டாக, அந்த படத்துல வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோர்ட்டுக்கு போயிடலாம்பா, கோர்ட்டும் கோயிலும் ஒண்ணு, அங்க ஜட்ஜு தான் சாமி அப்படின்னு ஒரு டயலாக் வரும்.
ஆமா, இப்ப வந்தது சார். எஸ்.
எப்படி?
ம்
கோர்ட்டும் கோயிலும் ஒண்ணு, அங்க ஜட்ஜு தான் சாமி அப்படின்னு ஒரு வசனம் வரும். உண்மையிலே அது வந்து 100% உண்மை.
ம்
நீதிமன்றங்கள் அப்படி செயல்படுதா இல்லையான்றது அந்த அந்த விமர்சன பார்வைக்கு நம்ம போக வேண்டாம்.
மக்களோட நம்பிக்கை.
ஆனா அடிப்படையில உண்மை.
ம் ம்
நீங்க கோயிலுக்குள்ள போகும்போது எப்படி போவீங்க? எவ்வளவு பவ்யமா, எவ்வளவு மரியாதையா, எவ்வளவு வந்து பயபக்தியோட போய், அப்படிதான் கோர்ட்டுக்கும் போகணும். உங்களுடைய அரசியல் வந்து சித்து விளையாட்டுக்கெல்லாம் வந்து ஒரு பிளே கிரவுண்ட் மாதிரி வந்து நீங்க வந்து நீதிமன்றத்தை பயன்படுத்தணும்.
நீதிமன்றத்தை பயன்படுத்தக்கூடாது. எஸ்.
உங்க அரசியல் தள்ளுமுள்ளெல்லாம் தெருக்கோடியில வச்சுக்கணும் மக்கள்கிட்ட. நீங்க முன்னாள் சட்டத்துறை அமைச்சர், உங்களுக்கு அடிப்படையிலே கொஞ்சமாச்சும் வந்து ஒரு உணர்வு வேணும். என்னடா இதை கொண்டு போறோமே, இதுல கலைஞர் காப்பீட்டு திட்டம் இருக்கு, இதுக்கு முன்னாடி அம்மா வந்து உயிரோட இருக்கும்போது தானே அம்மா உணவக திட்டம் கொண்டா.
ம்
எங்க இப்ப நான் சொல்றதை சொல்லுங்க, வந்து CV சண்முகத்தை நேரா வந்து எங்க அம்மா வந்து அம்மா உணவக திட்டம் கொண்டு வந்தாங்க, அது அவங்க பேர்லாம் கிடையாது
அப்படிதான் அவங்க பாக்குறாங்க சார்.
அப்படின்னு அவரை சொல்ல சொல்லுங்க. இப்ப சொல்ல சொல்லுங்களேன், அம்மா உணவக திட்டம் வந்து அம்மா ஜெயலலிதாவை குறிப்பிடுறது கிடையாது, பொதுவான அம்மாவை குறிப்பிடுறது சொல்லிட்டு கோர்ட்ல போய் ஆர்குமெண்ட் பண்றீங்கல்ல, ஒரு மைக்கை பிடிச்சி எங்கேயாவது ஒரு பொதுக்கூட்டத்துல பேச சொல்லுங்க. யாரு? CV சண்முகத்து.
சார்
ஒரு பொதுக்கூட்டத்துல ஒரு பொது மேடையில மக்களே இந்த அம்மா உணவக திட்டம்லாம் வந்து நீங்க ஜெயலலிதா அம்மான்னு நீங்க நினைச்சிடாதீங்க, பொதுவான அம்மா பேரு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஜெயலலிதா ஆன்மாவே அடிக்கும்.
சார் நீங்க பாத்திருப்பீங்க, இவர் கடம்பூர் ராஜு, அந்த விஷயம் பாத்தீங்களா நீங்க?
ம் சொல்லுங்க.
வரலாற்று பிழை செய்து விட்டார் ஜெயலலிதா.
ம் அதெல்லாம் வந்து அதான் சொல்றலம்மா, இப்ப பேசலாமா?
பாஜகவோட கூட்டணியிலிருந்து வெளியே வந்தது தப்பு.
இப்ப பேசலாமா? இவங்கெல்லாம் வந்து நேரடியா சொல்லப்போனா இவங்கெல்லாம் வந்து ஹெலிகாப்டர் டயரை வந்து நோக்கி கை கூப்பி வணங்குறவங்க, கார் டயரை வந்து அன்புமணி சொன்ன மாதிரி ஆயிரும். நம்ம அந்த மாதிரி சொல்லக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
அவர் தான் வெளிப்படையா பேசியிருந்தாரு.
ஸோ அதனால வந்து இதுதான், அதனால நம்ம இதெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் வெத்து வெட்டு இதெல்லாம் இன்னைக்கு பேசலாம், அன்னைக்கு உங்க நிலைமை என்னன்னு பார்க்கணும் நினைச்சிட்டு சொல்லுவாங்கல்ல. ஒரு படத்துல வந்து வடிவேலு வந்து வக்கீல் வண்டு முருகனா வந்து வாதாடும் போது ஜட்ஜி வந்து என் மைண்ட் எங்கேயோ போகுது சொல்லி அப்படின்னு இருப்பாருங்க, சிரிப்பா இருப்பாருங்க முகத்தை. அந்த மாதிரிதான் இருக்கு நமக்கும். இது கடம்பூர் ராஜுவோட அன்னைக்கு அந்த நிலைமையை பாருங்க, அப்படி பார்த்து அப்படி திரும்புவாங்களே, அப்படிதான் நம்ம பண்ண வேண்டியதா இருக்கும். அதெல்லாம் வேஸ்ட்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றிமா, நன்றி நன்றி.